கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது புனித மந்திரங்களை ஜபிப்பதால் எல்லோருக்கும் அதன் பலன் கிடைக்குமா என்பதை பற்றிய ஒரு பதிவினை பார்க்க இருக்கின்றோம். ஒரு பக்தர் ஒருவர் மகரிஷியிடம் ஒரு கேள்வியை கேட்டார். அதாவது, தற்செயலாக கிடைத்த மந்திரங்களை ஜபிப்பதால் எவராக இருந்தாலும் அவருக்கு அதன் பலன் கிடைக்குமா என்பதுதான் அவரது கேள்வி. மகரிஷியோ இல்லை என்று பதில் கூறினார். ஒருவர் தகுதி உள்ளவராக இருக்க வேண்டும், மேலும் அவர் இத்தகைய மந்திரத்தை சரியான விதத்தில் தீட்சை பெற்றிருக்க வேண்டும். அதை விளக்குவதற்காக மகரிஷி ஒரு விளக்கத்தை கூறினார். ஒரு மன்னன் தனது மந்திரியை சந்திக்க அவரது இல்லத்திற்கு சென்றார். அங்கு மந்திரி ஜபத்தில் ஈடுபட்டிருப்பதாக மன்னனிடம் தெரிவிக்கப்பட்டது. மன்னன் மந்திரிக்காக காத்திருந்து பின்பு அவரை கண்டபோது ஜபத்தை பற்றி, அது எந்த ஜபம் என்று கேள்வியை கேட்டார். அது எல்லாவற்றிலும் மேன்மையான புனிதமான gayathri jabam என்று மந்திரி பதில் சொன்னார். தமக்கு அந்த மந்திரத்தை தீட்சையாக அளிக்கும்படி மந்திரியை கேட்டார் அந்த மன்னன். ஆனால் மந்திரி அப்படி செய்ய எனக்கு அந்த தகுதி இல்லை என்பதனை ஒப்புக்கொண்டார். எனவே மன்னன் அந்த மந்திரத்தை வேறொருவரிடமிருந்து கற்றுக்கொண்டார். பின்பு மன்னன் மந்திரியை சந்தித்த போது தான் கற்றுக்கொண்ட காயத்ரி மந்திரத்தை சொல்லி அது சரியா என்று மந்திரியிடம் கேட்டார். மந்திரி எல்லாம் உச்சரிப்பு எல்லாம் சரியானதுதான் என்றார். ஆனால் மன்னர் அதை சொல்வது சரியில்லை என்று மந்திரி கூறினார். ஏன் என்று மன்னன் அதன் காரணத்தை கேட்டபோது மந்திரி அருகில் இருந்த பணியாளரிடம் மன்னரை பிடித்து கைது செய்யும்படி கட்டளையிட்டார். கட்டளை கீழ்ப்படியப்படவில்லை. மந்திரி மீண்டும் கலை கட்டளையிட்டார். பின்பும் கட்டளை புறக்கணிக்கப்பட்டது. இதுபோல் பல முறை மீண்டும் மீண்டும் மந்திரி கட்டளையிட்டார். ஆனாலும் பணியாளர் கட்டளையை சட்டை செய்யவே இல்லை. இந்த கட்டளைகளால் மன்னர் மிகவும் கோபம் அடைந்து உடனே பணியாளரிடம் மந்திரியை பிடித்து கைது செய்யும்படி ஆணையிட்டார். உடனே அந்த ஆணை நிறைவேற்றப்பட்டது.
இதை கண்டு மந்திரி சிரித்துவிட்டு, மன்னா, இந்த நிகழ்ச்சியே தாங்கள் கேட்ட கேள்விக்கான விளக்கமாகும் என்று சொன்னார். மன்னர் என்ன கேள்வி கேட்டார்? நான் சொன்னது காயத்ரி மந்திரம் சரிதானா, நான் சொல்வது சரிதானா என்று கேட்டார். அதற்கான விளக்கம் என்ன என்று மன்னர் வினவினார். மந்திரி அளித்த பதிலோ, கட்டளை ஒன்றேதான், அதை கடைபிடிக்கும் பணியாளரும் ஒருவரேதான், ஆனால் அதிகாரம் வெவ்வேறு, அதிகாரம் வேறு வேறு. நான் கட்டளையிட்ட போது, மந்திரி கட்டளையிட்ட போது அதன் விளைவு ஒன்றுமே இல்லை. ஆனால் தாங்கள் ஆணையிட்ட போது உடனடியாக விளைவு ஏற்பட்டது. அதுபோலதான் புனித மந்திரங்களும் அதை ஜபிப்பதற்கு நாம் தகுதி உள்ளவராக இருக்க வேண்டும். அதுபோல அத்தகைய மந்திரத்தை சரியான நபரிடமிருந்து சரியான விதத்தில் தீட்சை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மந்திரம் ஜபிப்பதனால் கிடைக்கின்ற முழுமையான பலன் கிடைக்கும் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.